மாலை முரசு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் 50 ஆண்டுகளுக்கு மேலாக கல்விக் கொடை வழங்கி பல எளிய மாணவர்களை சாதனையாளர்களாக மாற்றிய தி பார்க் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் CEO doctor Anusha Ravi அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
உங்களை பார்க்கும்போது எப்படி இருக்கீங்கன்ற ஒரு கேள்வியை நான் கேட்கக்கூடாது, அவ்வளோ பெப்பா இருக்கீங்க.
Thank
behind the கேமரால பேசுகிறப்பவே இப்படி ஒரு வைப் எனக்கு செட் ஆகும்னு தெரியல. ஏன்னா இப்போ நானும் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் தான்.
ஓகே.
ஒரு காலேஜில் ஒரு சிஇஓவாக இருக்கட்டும், ஒரு டீனாக இருக்கட்டும், ஒரு பிரின்ஸிபலாக இருக்கட்டும், நாங்கள் ஃபேஸ் பண்ண ஸ்டாஃப்ஸ் எல்லாம் ஒரு மாதிரியும், நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வளைந்து போகக்கூடிய மாதிரியான ஒரு அப்ரோச்சில் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கீங்க. காலேஜை நீங்கள் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சு 15 வருடங்களுக்கு மேலாகுது அப்படின்னு சொன்னீங்க. உங்களோட அனுபவம், ஏன்னா ஒரு பக்கம் 90s கிட்ஸையும் பார்த்துருப்பீங்க, இப்போ இருக்கக்கூடிய 2K கிட்ஸையும் பார்த்துருப்பீங்க. ஒரு ஸ்டூடெண்ட்டாக அவர்களை பார்க்குறதுக்கும் ஒரு சிஇஓவாக அதை தாண்டி ஒரு ஸ்டாஃபாக பார்க்குறதுக்கும் உங்களுக்கு ஒரு அனுபவம் இருந்திருக்கலாம்.
கண்டிப்பா.
அதுலேருந்தே தொடங்கணும்னு நினைக்கிறேன் இந்த நேர்காணலை. ஸோ அதை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. ஓவர் the years எனக்கு ரொம்ப புடிச்ச விஷயம் என்னென்னா, ஸ்டூடண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்றது தான்.
ஓகே.
ஸோ என்னுடைய passion, I was working in US ஒரு 11 இயர்ஸ் அங்கே இருந்தேன் யூஎஸ்ல.
ம்.
ஸோ 7 இயர்ஸ் பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு இங்கே திரும்பி வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் தான் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்தேன்.
ம்.
ஸோ அன்னைக்கு ஒரு நாள் ஒரு இன்டர்வியூ நடந்துச்சு. ஸோ அந்த டைமில் சும்மா நான் அதை என்ன பண்ணலான்னு ஃபிகர் அவுட் பண்ணுற வரைக்கும் இங்கே கல்லூரிக்கு வந்துட்டு இருந்தேன்.
ஓகே. ம்.
ஸோ அப்போ பிளேஸ்மெண்ட் இன்டர்வியூ நடக்கும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டு வந்து செலக்ட் பண்ணணுமா வேண்டாமான்னு ஒரு ஹெச்ஆர் வந்து சாப்பிடும்போது லஞ்ச் கூட அவங்க கூட உட்காந்துருந்தேன். ஸோ அப்போ அவங்க டைலமாவில் இருந்தாங்க.
ஓகே. <laughs> ம்.
டெக்னிக்கலாக வெரி ஸ்ட்ராங், பட் இங்கிலீஷ் இது வந்து 2008 அந்த மாதிரி டைமில் நான் சொல்கிறது.
ம்.
ஸோ அவங்க யோசிச்சுட்டு இருந்தப்போ நான் சொன்னேன், இன்னும் டைம் இருக்குது, நாங்கள் வந்து நல்ல இங்கிலீஷ் ட்ரைனிங் கொடுத்து அவரை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மாணவருக்கு வந்து 5.5 சேலரியில் அந்த காலகட்டத்தில் உடனே வேலை கொடுத்தாங்க.
ம். காலகட்டத்தில்.
கோயம்புத்தூர்லேயே மூன்றே மூன்று பேருக்கு தான் அந்த கம்பெனி வந்து எல்லா கல்லூரியும் சேர்த்து 3 பேருக்கு தான் வேலையே கொடுத்தாங்க.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு இடத்துல ஒரு மாணவருடைய இடத்துல வந்து நான் சேஞ்ச் பண்ண முடிஞ்சுது அப்படிங்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஒரு தாக்கத்தை ஏற்பட்டுச்சு.
வாழ்க்கை ம்.
அது வந்து எனக்கு ஒரு அடிக்ஷன்னே சொல்லலாம். ஒரு சேஞ்ச், அதாவது how you see people transforming lives, அது வந்து நிறைய நான் பார்க்குறேன்.
ஆமாம்.
ஒவ்வொரு இயர்ஸ் பார்த்தீங்கன்னா எத்தனையோ மாணவர்கள் வந்து போயிருக்காங்க.
ம்.
ஸோ ஒவ்வொருத்தரும் பண்ண சாதனைகள், ஒவ்வொருத்தரும் அது அவங்க வந்த விதம், அதுக்கப்புறம் அவங்க டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி போனது, இதெல்லாம் பார்க்குறதே ஒரு நைஸ் ஜேர்னி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் நினச்சிருந்தா வேரியஸ் ஆஃப் business பண்ணியிருக்கலாம். ஒரு பக்கம் நீங்கள் இன்னொரு பக்கம் யூஎஸ்ல போய் படிச்சீங்க, உங்களோட லைஃப் ஸ்டைல் அங்கே மூவ் ஆன் பண்ணியிருக்கலாம்.
ஐடி.
காலேஜுக்கு வந்து இங்கே ஸ்டூடெண்ட்ஸோட இருக்கணும். ஏன்னா எவ்ரி இயர் வந்து நீங்கள் ரிசல்ட் கொடுத்தே ஆகணும். ஈவன் அட்மிஷன்ஸையும் ஃபாலோ ஆகாமல் இருக்கணும். இது ஒரு ரெப்புடேஷன் அப்படிங்கிறத தாண்டி இது ஒரு டஃபஸ்டான ஒரு பிஸ்னஸ்ங்கிறத அடுத்து இது ஒரு டஃபஸ்டான வே தானே. இதை ஏன் சூஸ் பண்ணீங்க நீங்கள்?
<chuckles> இல்ல, நான் சொன்ன மாதிரி it is a noble profession. நான் எல்லாத்துக்கும் என்ன சொல்றேன்னா, டீச்சர்ஸ வந்து மதிக்காத ஊரே கிடையாது.
ம்.
எங்க போனாலும் இப்போ இங்கிலாந்துல போனீங்கன்னா, ஏதாவது தெரியலன்னா "Go and ask the teacher" அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. ம்.
ஸோ அந்த மாதிரி உலகம் பூரா வந்து மதிக்கக்கூடிய ஒரு இது வந்து எஜுகேஷன் அப்படிங்கிறது.
எஜுகேஷன் கற்றாருக்கு சென்ற இடம்.
எல்லாம் சிறப்பு.
சிறப்பு. அதே மாதிரி நம்ம என்ன சாதிக்கணும்னு நினச்சாலும் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு இது இருக்குது.
ம்.
And education will transform poverty, education will transform lives, education விமனோட லைஃப்பை சேஞ்ச் பண்ணும். எத்தனையோ கோட்ஸ் நம்ம சொல்லிட்டு போகலாம்.
ஆமா.
காந்தி சொல்லியிருக்காங்க, நெல்சன் மண்டேலா சொல்லியிருக்காரு, நிறைய பேர் எஜுகேஷனை பற்றி சொல்லாதவங்களே இல்லை.
ம்.
இன்னைக்கு இருக்கிற நிலவரப்படி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, வெதர் it is bill கேட்ஸாக இருக்கட்டும், பெரிய பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் உலகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னா கல்வியினால் தான் பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு நிறைய சேஞ்சஸ், அந்த நிறைய டொனேஷன்ஸ் வந்து கல்விக்கு தான் கொடுக்குறாங்க.
ம். ம்.
ஸோ பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு ஃபைனலாக சாட்டிஸ்ஃபேக்ஷன் வர்றது ஒருத்தருக்கு ஒரு எஜுகேஷன் கொடுக்கும்போது தான். ஸோ இதையெல்லாம் ஸ்கிப் பண்ணி நம்ம முதல்லயே அதிலிருந்து வந்துட்டோம்.
வந்துருவோம்.
ஸோ அந்த ஃபேமிலிலேயே இருந்ததுனால ஒரு 70ஸ்லேருந்து எங்கள் ஸ்கூல்ஸில் பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 லட்சம் மாணவர்கள் உலகம் பூரா இருக்காங்க.
ம்.
45 கண்ட்ரியில் இருக்காங்கங்கிறது எங்களுடைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ஆமாம் மேம். வெளியில நான் ரிசப்ஷன்ல பார்த்தேன். I will be proud because so many people, நிறைய பேர் வந்து நிறைய கண்ட்ரீஸ்ல முக்கியமான போஸ்டிங்ஸ்ல இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நான் இதை கேட்கணும்னு நினைச்சேன் மேம். டோவினோ தாமஸ் மலையாள சினிமாவில் one of the biggest person, Tamil சினிமாவில் பிக்கஸ்ட் பர்சன்.
ம். actor.
அவர் இந்த காலேஜில் படிச்சார். நான் இங்கே பார்த்து ஷாக் ஆயிட்டேன், என்ன டோவினோ தாமஸ் படிச்சார். அதை தாண்டி பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ் எல்லாம் இங்கே படிச்சிருக்காங்களா மேம்?
ஆ.
அது பார்க்குறப்ப எவ்வளோ ப்ரௌடாக இருக்கும் உங்களுக்கு?
நிறைய, அதாவது எந்த ஃபீல்டுன்னு கிடையாது. ஒரு உச்சத்தை தொடுறது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயமா நான் பார்க்குறேன்.
ம். ஆமாம், கண்டிப்பாக.
சாதனையா. அது சாதாரணமா எல்லாரும் பண்ண முடியாது.
ம்.
அதுக்குண்டான ஒரு வலிமையும், மன வலிமையும் எஜுகேஷன் வந்து எப்பவுமே பாடப்புத்தகத்தையோ, இல்ல டிகிரி மட்டுமே நான் நினைக்கிறதில்ல. நீங்க சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கல்லூரி, டிஃப்ரெண்ட்டான ஒரு அப்ரோச் டுவர்ட்ஸ் எஜுகேஷன், டிஃப்ரெண்ட்டா ஒரு எக்ஸ்போஷர் குடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கமா இருக்கு.
ம்.
ஸோ பேசிக் டிகிரி குடுக்குறது ஒண்ணு. ஸோ அந்த சப்ஜெக்ட்ல அவங்க முன்னோடியா வந்து அதில பெரிய ஆள் ஆகுறாங்கங்கிறது ஒண்ணு.
ம்.
ஒரு சிலருக்கு சில விருப்பங்கள் மாறலாம். அடுத்த கட்டத்தில. இப்ப நான் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு எஜுகேஷனுக்கு வந்த மாரி, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு passion it can strike at a different time.
ஆமாமா.
So அதில அவங்க ஹையஸ்ட் லெவல் அச்சீவ் பண்றது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் இன்ஜினியரிங் ஃபீல்ட்லேயே பார்த்தீங்கன்னா, சந்திராயன்ல 6 ஸ்டூடண்ட்ஸ் இருக்காங்க.
ஆமா.
சந்திராயன் 3ல ஒர்க் பண்ணவங்க. அது வந்து எந்த கல்லூரிக்குமே இல்லாத பெருமையா தமிழ்நாட்டுல.
நம்ம park college.
ஆமா.
Okay, okay, okay ma'am.
6 பேர் வந்து, அதாவது ஒருத்தர் 2 பேர் ஏதாவது இருப்பாங்க.
ம்.
பட் ஒரு ஒரு ப்ராஜெக்ட்ல மட்டும் 6 பேர் வேலை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
ப்ரௌடபுள் ஒன் மேம் உண்மையாவே.
ஆமாமா. ஸோ அது ஏர்ஃபோர்ஸ்ல இருக்காங்க.
ம்.
எத்தனையோ பெரிய பெரிய கம்பெனிஸ்லயும் டாப் லெவல்ல இருக்காங்க. புதுசா ஆன்டர்பிரினர்ஸ் நெறைய இருக்காங்க.
ம்.
300 பேர் வச்சு அவங்களே கம்பெனி நடத்துறவங்க இருக்காங்க. எத்தனையோ சாதனைகள் நம்ம முன்னாள் மாணவர்கள் செஞ்சிருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரூட் வந்து எஜுகேஷன் அண்ட் சேஞ்சிங். இப்போ முடிச்சு வர்றவங்களுக்கும் இங்க வந்து நாங்க என்ன தேவையோ அத நாங்க குடுக்கறதுக்கு ரெடியா இருக்கோம். So alumni also connect with us.
ஆமா.
மேம் நான்
அந்த மாதிரி ஒரு கனெக்ட் ப்ரோக்ராம் நம்ம வச்சுருக்கோம்.
ஆர்என்டிஸ் பண்ணும்போது மோர் தென் 50 இயர்ஸ், 50 வருடங்களுக்கு மேலாக ஒரு கல்வி சேவை அப்படிங்கிற ஒரு விஷயம். எனக்கு இதில் தான் தொடக்க கேள்வியை நான் வைக்கணும்னு நினச்சேன். என்ன அப்படின்னா அப்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மேம். என்ன அப்படின்னா முதல்ல இன்ஜினியரிங் ஆரம்பித்த காலகட்டங்களில் மெக்கானிக்கல், சிவில் இது மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் தான் இருக்கும். பட் ஸ்டில் இப்போ எடுத்தோம்னா ஏஐலேருந்து எல்லாமே இன்ஜினியரிங் ஒரு கீழே வந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் தான் இருந்திருக்கும். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அப்டேட்டுகள் போட்டி போடுறதுக்கான ஒரு களம் இருந்திருக்கும். அது எப்படி மேம் இருந்தது? ஏன்னா சவாலான துறை, குறிப்பாக கோயம்புத்தூரில்.
கண்டிப்பா. கண்டிப்பா எங்ககிட்ட இல்லாத கோர்சஸே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை,
அதாவது மற்றவர்கள் நினைத்து கூட பார்க்காத கோர்சஸ் கூட நம்மக்கிட்ட இருக்கு.
ஆமாம், நான் ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட் மேம்.
இப்போ <laughs> நிறைய கோர்சஸ்.
நான் கேள்விப்படாத நிறைய கோர்சஸ் இருக்குங்க.
அதாவது ஒவ்வொரு கல்லூரியிலுமே 3 இன்ஜினியரிங் கல்லூரி இருக்கு.
ம்.
அது ஒவ்வொரு கல்லூரியுமே ஒரு தனித்துவமாக, இப்போ நீங்கள் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் ஒரு தனித்துவம் இருக்கும்.
ம்.
இந்த கோர்ஸுக்கு இந்த யூனிவர்சிட்டி அப்படிங்கிற மாதிரி, இந்த படிப்புக்கு இந்த யூனிவர்சிட்டி போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைப்பாடு அவங்க கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த வகையில் நம்ம ஒவ்வொரு கல்லூரியிலையும் ஒரு தனித்திறமை, அதாவது ஒரு ஒருத்தருக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்கணும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எல்லா கோர்ஸும் இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லா கல்லூரியிலையும் முக்கியமாக இன்றைக்கி என்ன ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புகிறாங்களோ அந்த கோர்ஸை வச்சுருப்பாங்க.
ம்.
அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து சமுதாயத்திற்கு தேவையான, சொசைட்டிக்கு தேவையான மற்றும் வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஃப்யூச்சரிஸ்டிக் கோர்சஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா environmental engineering, medical electronics, biomedical engineering, இது எல்லாமே அந்த ஃப்யூச்சரிஸ்டிக் கோர்சஸில் வருது.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுக்கப்புறமா robotics.
Robotics, AIDS, cyber security வச்சுருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
Animation and graphics we are trying to introduce this year. So இந்த மாதிரி அதாவது அடுத்த கட்டத்தை நோக்கி மற்ற இடங்களில் இல்லாத கோர்சஸையும் வந்து ஃபஸ்ட் டைம் சிலபஸ் வந்து எங்களுக்கு திரும்ப திரும்ப நாங்கள் நிறைய கொடுத்துட்ருக்கோம்.
கொடுத்துட்டு.
ஏரோநாட்டிக்கல் வந்து 1997 ஆரம்பித்தோம்.
ம்.
இன்றைக்கி PhD வரைக்கும் ஏரோநாட்டிக்கல் துறையில் இங்கே இருக்குது.
ஏன்னா நீங்கள் ரெண்டுமே வச்சிருக்கீங்களா? ஏரோநாட்டிக்கலும் வச்சிருக்கீங்க, ஏரோ ஸ்பேஸும் வச்சிருக்கீங்க.
ஏரோஸ்பேஸும் வச்சுருக்கோம்.
அந்த அந்த ஒரு விஷயம் தான் நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டேன்.
ஆமாம்.
ஏன்னா ஒன்று இருக்கும் ஒரு காலேஜில், ரெண்டும் இருக்கிறது ரொம்ப டஃப். ரெண்டு இருந்தும் அங்கே ஸ்டூடெண்ட் ஸ்ட்ரென்த் இருக்கிறது ரொம்ப டஃப். அந்த ஒரு விஷயத்தில் பார்க்கும்போது நம்ம காலேஜில் ரெண்டுமே இருக்குன்றதான் ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் தான்.
ஏரோநாட்டிக்கல் துறை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நிஷாக கொண்டு போயிட்டுருக்கோம்.
ம்.
ஸோ அதில் வந்து ரிசர்ச் ப்ராஜெக்ட்ஸ் நிறைய பண்ணுறாங்க. நம்மளுடைய ரிசர்ச் டீம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிசர்ச் டீம். ஸோ கிராண்ட்ஸ் நிறைய வாங்குறாங்க. பல கோடிகளில் கிராண்ட்ஸ் வாங்கி ஹைட்ரஜன் ஃபியூவல் இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட்டான ரிசர்ச் ப்ரோக்ராம்ஸ் இங்கே நம்ம, அதாவது நம்ம மட்டும் பண்ணுறதில்ல, இது வந்து ஒரு governmental organisation, NAL, HAL or ISRO, DRDO இந்த மாதிரியான நிறுவனங்கள் கூட கொலாபரேட் பண்ணி பண்ணுறதுனால எங்களுடைய ஸ்ட்ரென்த் அந்த டிபார்ட்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்குது.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த அலும்னையும் நிறைய சாதனைகள் செய்கிறதுனால எங்களுக்கும் அது பெருமையான ஒரு விஷயமா இருக்குது.
ம். இப்போ கல்லூரி தாண்டி அனுஷா மேமை பற்றி கேட்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த காலேஜ் டேக் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் கண்ட்ரோல், அதாவது நீங்கள் இங்கே வந்து பொறுப்பெடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, அப்புறம் இப்போ எப்படி இருக்குது? Before and after Anusha took the college.
அப்போ இருந்த அப்பா, அம்மாஸ வந்து நான் அங்கே யூஎஸ்ல இருக்கும்போது, நீங்க அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும்னு நிறைய சஜஷன் சொல்லுவேன்.
ம். சொல்லுங்க.
இங்க வந்து இந்த சீட்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் இது எவ்வளோ கடினம்.
<laughs> ம்.
அதாவது ஒரு இத மேனேஜ் பண்றது.
நம்ம சொல்லிடலாம். ம்.
ஆமா, ஒரு சொல்லும்போது ஈஸியா சொல்லிடலாம். அதோடைய டிஃபிகல்டீஸ், பிராக்டிகல் டிஃபிகல்டீஸ். அப்புறம் அன்னைக்கு இல்லாத சேலஞ்சஸ் பார்த்தீங்கன்னா, காம்படிஷன் நிறைய. அன்னைக்கு வந்து நம்மளுடைய தமிழ்நாடு பொறியியல் கல்லூரி தான் முதல் பொறியியல் கல்லூரி.
ஷூர். கண்டிப்பா.
சுயநிதி பொறியியல் கல்லூரியா 84ல ஆரம்பிச்சாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து இடையில வந்து ஒரு 2012லேருந்து 16, 17 வரைக்கும் 600 கல்லூரிகள் டச் பண்ணுச்சு.
சரி.
இன்னைக்கு திரும்பவும் 400 கல்லூரிகளாக இருக்கு.
ம்.
ஸோ இந்த மாதிரி சேஞ்சஸ் வந்துட்டே இருக்கு. அதுக்குண்டான அந்த படிப்புகள் டிஃப்ரெண்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கு செல்றது, இல்லை வெளி ஊர்களுக்கு செல்றது, இந்த மாதிரியான அண்ட் டிஃப்ரெண்ட் கோர்சஸ் விரும்புகிறாங்க. டிஃப்ரெண்ட் பிளேசஸ் போகக்கூடிய அஃபோர்டபிலிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் இருந்தாலும் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு மாணவர் உள்ளே வந்துட்டாங்கன்னா அவங்க வந்து எந்த ஒரு துறையில் சாதிக்கணும்னு நினச்சாலும் அதுக்கு நாங்கள் ஒரு துணையாக இருக்கணும்.
ம்.
ஸ்காலர்ஷிப்ஸ் மட்டும் we have 15 different scholarships.
ஆமா.
So அதெல்லாம் வந்து ஒரு மாணவர் உள்ளே வந்துட்டாருன்னா அது அந்த சேஞ்சஸ் எல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்கோம்.
ம்.
ஸோ அன்னைக்கு இருந்தது அப்படியே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. இன்றைக்கி இருக்கிற சேலஞ்சஸ்க்கு நம்ம எப்படி பண்ணிகிட்ருக்கோன்னா, அதை ஒவ்வொரு தடவையும் நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே படித்து போன மாணவர் வந்து ஒருத்தர் அலும்னை வந்து எங்கள் கல்லூரி அப்படின்னு சொல்கிறதுல பெருமைப்படணும்.
ம். படம்.
ஸோ அது மாதிரி நடத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
ம். ஓகே.
அன்னைக்கு இருந்த சேலஞ்சஸ் வேறு இருந்தாலும், பட் இன்றைக்கி நாங்கள் பார்க் அப்படின்னா இன்றைக்கும் ரெலவெண்ட்டாக இருக்கணும். இன்றைக்கும் புது கோர்சஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம், இன்றைக்கும் புதிய புதிய விஷயங்கள் செய்கிறோம், நிறைய சாதனைகள் இப்போ மாணவர்களுக்கு தேவையான இது வந்து படிப்பு சார்ந்தது மட்டுமல்ல, ஒரு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக அன்றைக்கி ஒரு கோயம்புத்தூருக்கே மாடலாக ஒரு உலக ரெக்கார்டு ஒன்று க்ரியேட் பண்ணோம்.
ம். ம்.
இப்போ ட்ரக் ஃப்ரீ கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைன் கேம்பெயின் ஒன்று பண்ணி இதெல்லாம் வந்து சமுதாயத்துக்கு இன்றைக்கு தேவையான விஷயங்களை எப்போவுமே இங்கே வந்து நாங்கள் செஞ்சுட்டே இருக்கோம் அப்படிங்கிறது ரொம்ப கரெக்டாக அந்த விஷயத்தில் நாங்கள் முன்னோடியாகவே இருக்கோம் எப்போவுமே.
ம். இப்போ மேம் நீங்க சேலஞ்சுன்னு சொன்னதுனால இந்த ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் இங்க பார்க் காலேஜ் வச்சுப்போம், ஆப்போசிட்ல நடந்த ரெவல்யூஷன்ஸ் எடுத்துப்போம். டீச்சர் ட்ரைனிங் ஒரு டைம் ஆஃப் பீரியட்ல திரும்புற பக்கம்லாம் டீச்சர் ட்ரைனிங் படிக்க ஆரம்பிச்சாங்க, மேல் அண்ட் ஃபீமேல் இரண்டு பேருமே. அடுத்து நர்சிங், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியர். அப்பதான் ஒரு வார்த்தை வருது, தடுக்கி விழுந்த இன்ஜினியர்டா அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது. அதுக்கடுத்து டாக்டர் முகம் வந்தது. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிற ஒரு முகம் வந்திருக்கு. ஆனால் இவ்வளவு கடந்தும் பார்க் ஒரு பக்கம் நின்றுட்டே இருக்கு. இவ்வளோ ரெவல்யூஷன்ஸையும் இவ்வளோ சேலஞ்சஸையும் பார்க்குது. இதுல குறிப்பா டீச்சர் ட்ரைனிங் நம்ம கிட்ட கிடையாது, நர்சிங் நம்ம கிட்ட கிடையாது. அப்படின்ற பட்சத்தில் அந்த டைம்லையும் நீங்க என்ன மாதிரியான சேலஞ்சஸ் ஆர்எல்ஸ் என்ன மாதிரியான ரிசல்ட் கொடுத்து இதை வந்து ஃபேஸ் பண்ணி நீங்க உடைச்சிங்க அப்படின்ற ஒரு கேள்வி.
இல்லை, இந்த ரெண்டு நீங்கள் சொல்கிற டீச்சர் ட்ரைனிங்கும் இருந்துச்சு. பார்க் டீச்சர் ட்ரைனிங் இருந்தது.
ம், இருந்துச்சு. கல்வியியல் கல்லூரியா வந்து ஓகே.
முதல்ல நான் வந்து 8th 9th படிக்கும்போது இருந்தே இருந்தது teacher Training.
Okay okay.
DTEd BEd ரெண்டுமே வச்சுருந்தாங்க.
ம்.
ஸோ இடையில ஒரு காலகட்டத்தில் அந்த கல்லூரி இது பண்ணிட்டாங்க.
ம்.
But nursing also they started. So இது என்னென்னா, I think இந்த சேஞ்சஸ் வந்து நம்ம இந்த இன்ஜினியரிங் ஃபோக்கஸ்டாக நம்ம கொண்டு போய், ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கோர்சஸ் இருந்தாலும், ஸோ இங்கே பர்டிகுலராக நம்ம வந்து இன்ஜினியரிங் ஃபோக்கஸ்டாகவே கொண்டு போயிட்டுருக்கோம். இப்போ எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் கோர்சஸ் வந்து ஒரு 50 to 60% இருக்கும்.
ம்.
மற்ற கோர்சஸ் வந்து இப்போ கோர் கோர்சஸ் வந்து கம்மியாக தான் இருக்கும். இப்போ நம்மளது வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் கோர்சஸை விட அதிகமான வெரைட்டி ஆஃப் கோர்சஸ் நம்ம இங்கே கொடுக்குறோம்.
ம்.
அக்ரிகல்ச்சர் இருக்குது, டெக்ஸ்டைல் இருக்குது. இதெல்லாம் வந்து 10 கல்லூரிகளில் கூட இல்லை. இந்த நம்ம சொன்ன 400 500 கல்லூரிகள் இருந்தாலும் ஒரு 10 கல்லூரிக்குள்ள டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் உங்களுக்கு இருக்காது.
கிடையாது.
ஸோ இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டேஷன் கண்ட்ரோல், அதுவும் ஒரு ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்.
ம். ம்.
ஸோ இது எல்லாமே இன்னைக்கு காலகட்டத்துக்கு ரெலவெண்ட்டாக, அதாவது ஆட்டோமொபைல்னால் இன்றைக்கி பழைய கார்ஸ் எல்லாம் நம்ம பேச போகிறதில்ல, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ். ஸோ இந்த மாதிரி டுடேஸ் ரெலவென்ஸ் அந்த கோர்ஸ்க்குள்ளே கொண்டு வந்து ஸோ அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுறது தான் எங்களோட நிஷா நான் பார்க்குறேன்.
ம். அப்போ ஒரு பக்கம் டுடேஸ் நம்ம பேசுறப்போ டுமாரோ is what அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்ப அடுத்த 5 ஆண்டு காலத்தை நம்ம சுருக்கி வச்சுப்போம். அடுத்த 5 ஆண்டு காலத்துக்கு பார்க்கோட திட்டம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
I think global லெவலில் ஒரு ரெக்கக்னிஷன் இருக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சாதிக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கோம்.
ம்.
So definitely we are in the process of becoming our next level. இப்போ ஆட்டோனமஸ் ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அடுத்தது என்ன ப்ரோக்ரெஷனோ நேச்சுரலாக ஒரு இன்ஸ்டியூஷனுக்கு அதை நம்ம ப்ரோக்ரெஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். ம்.
ஸோ அது இல்லாமல் அதாவது ஸ்டாண்டர்ட்ஸ் வைஸ் நம்ம வந்து இன்னும் குளோபல் ஸ்டாண்டர்ட்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிறதுல we are very keen. So international tie-ups நிறைய கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதுவும் வந்து நெக்ஸ்ட் ஃபியூ இயர்ஸில் இன்னும் ஜாஸ்தி ஆகிறத பார்க்கலாம்.
இப்போ கோயம்புத்தூர் அப்படின்னு சொன்னாலே மோஸ்ட் ஆஃப் the students இல்லைனா ஊர்ல இருக்க பசங்கள்ட்ட எந்த ஊர்லடா நீ காலேஜ் படிக்க போறேன்னா கண்ணை மூடிட்டு கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்க கோயம்புத்தூர்ல அவ்வளோ கல்லூரிகள் இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த கல்லூரிகளோட போட்டி போடும்போது பார்க் தனித்துவமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க எவ்வளோ முயற்சிகளை கையில் எடுப்பீங்க? அது வந்து எண்ட் ஆஃப் the டே நம்ம ரிசல்ட் வாங்குறதுக்காக நீ படிடா படிடான்ற ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லைனா sports ஆக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல நீங்க தனித்துவமா இருக்கணுங்கிறதுக்காண்டி எவ்வளோ விஷயங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க. ஆர்எல்ஸ் உங்களோட பிஹேவியர்ல ஏதோ ஒரு விஷயங்கள் அங்கே சேஞ்சஸ் இருக்கலாம். என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நீங்க மாத்திக்கிறீங்க?
இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ஒரு காலத்தில் நான் வந்து ஒரு ஃபீட்பேக் எடுத்தேன்.
ஓகே.
இந்த கல்லூரியில் என்னென்ன மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஸ்டூடெண்ட் சென்ட்ரிக்கான ஒரு மேனேஜ்மெண்ட்.
ஆ.
நான் என்னோடய பிஹெச்டி தீசிஸே வந்து டேட்டா மைனிங், அதாவது இருக்கிற டேட்டாவை வச்சு எப்படி business டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறது தான் என்னுடைய தீசிஸாக இருந்தது.
ம். ஓகே, ஓகே.
ஸோ அதை பேஸ் பண்ணி ஏர்பஸ்க்கு நான் ஒர்க் பண்ணும்போது அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
ஸோ அது மாதிரி இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நான் ஃபீட்பேக் வாங்கினப்போ ரொம்ப சீரியஸான காலேஜ் அப்படிங்கிற ஒரு படிப்பில் ரொம்ப கவனம் இருக்கக்கூடியது.
ம்.
ஏன்னா அப்படிங்கிறது அது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா நான் எப்போவுமே சொல்கிறது வந்து, நீங்கள் நிறைய இடத்துல கேட்பாங்க மார்க்ஸ் மட்டும் வாங்கினா போதுமா? இல்லை மார்க்ஸ் வாங்குறது வந்து ஏன் வந்து கம்பெனிஸ் எல்லாம் இவ்வளோ ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க? அது ஒரு டிசிப்ளினாக தான் பார்க்குறோம் நம்ம.
ம்.
இது வந்து மார்க் வாங்குறது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நல்லா படித்து டெய்லி உட்காந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி அதை படித்து பாஸ் ஆகிறது வந்து அவங்கள தப்பு சொல்ல முடியாது. மார்க் வாங்குறதுனால அவங்க வந்து மற்ற விஷயங்கள் தெரியலன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ அது ஒரு நல்ல விஷயமா தான் நான் பார்க்குறேன். Discipline is very very important. அதே சமயம் ஃபன் is also important. ஏன்னா நம்ம லைஃப்பில் சாதிச்ச நிறைய பேர், சாதிக்கணும்னு நினைக்கிற நிறைய பேர் வந்து பாதியிலேயே லைஃபே விட்டுறாங்க.
விட்டுறாங்க. ஆமா.
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணிக்க பழகணும்.
ம்.
ஸோ அதுக்கு வந்து நாங்கள் நிறைய இந்த 0G மாதிரி ஒரு கல்ச்சுரல்ஸ் எல்லாம் வைக்கிறோம். ஸோ இதெல்லாம் வந்து it is காலத்தின் கட்டாயம்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
பட் அது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு விட்டுறோம்.
ம்.
They manage it beautifully. ஒவ்வொரு வருஷமும் ஒரு நல்ல செலிப்ரிட்டி கூட்டிகிட்டு வராங்க.
ம்.
ஸோ அது கூட இதில் என்ன நான் நல்ல விஷயமா நான் பார்க்குறேன்னா, இது கூட எப்படியும் ஒரு சோஷியல் ஆங்கிளை நான் கொண்டு வந்துடுவேன்.
<laughs> Okay, okay.
ஏன்னா அவங்களுக்கு இப்போ ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில், கல்ச்சுரல் ஃபங்க்ஷனில் பார்வையற்ற மாணவர்கள் வந்து பரதநாட்டியம் ஆடினாங்க, மாணவ மாணவிகள்.
ஆ. சரிங்க.
ஸோ இது வந்து ஒரு எம்பத்தியை உருவாக்கும், ஒரு ஹியூமனிட்டியை உருவாக்கும். ஸோ ஜாலியாக இருக்கணும், அதே சமயம் ஒரு சின்ன ஒரு லெசன் அங்கே.
ம்.
ஸோ அதே மாதிரி நம்மளுடைய ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெகுலராக ஜாலியாக இருப்பாங்க. பட் மந்த்லி ஒரு 10 ரூபா 5 ரூபா அப்படின்னு அவங்களுக்கு விருப்பப்பட்டது, நம்ம யாரும் ஃபோர்ஸ் பண்ணுறது கிடையாது.
ம்.
அவங்க விருப்பப்பட்டதை கான்ட்ரிபியூட் பண்ணி ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆஷ்ரம் ஆர்ஃபனேஜ்க்கோ ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து அந்த க்ரோசரி சப்ளை வாங்கி கொடுக்குறாங்க. இது 100 மாதங்கள் நடந்திருக்கு அப்படின்னா எத்தனை வருடங்கள் பார்த்துக்கோங்க.
ம். இருந்திருக்கு.
ஸோ 100 மாதத்துக்கு மேலே இது சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்காங்க.
Okay ma'am.
So இதெல்லாம் அதாவது நம்ம என்ன விஷயங்கள் பண்ணாலும் அதையும் தாண்டி சில விஷயங்களை நம்ம அதில் புகுத்துறோம்.
அதுல
ஸோ அதெல்லாம் ஆமாம் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் பண்ண வேண்டியது இருக்குது.
சமூகத்துக்காக. ம்.
அப்புறம் சிலர் வந்து டிசிப்ளின் ஓரியன்டாக இருக்கிறதுனால அவங்க வந்து மார்க்ஸு தேவையில்லை அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் பிளேஸ்மெண்ட் விஷயம் சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து பிளேஸ்மெண்ட்டு டிகிரி வாங்கினாலே பிளேஸ்மெண்ட் கிடச்சிரும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடோடு இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்கள வந்து புரிய வைக்கணும். பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் சில டைம்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு எல்லோரும் நினைப்பாங்க என்ன பிளேஸ்மெண்ட்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி சில அதாவது நல்லா படிக்கக்கூடிய இல்லை ஒரு ஏன்னா ஃபஸ்ட் இயர் இனாக்ரேஷன் அப்போ எப்போவுமே சேர்மன் எப்போவுமே கேட்குற கேள்வி, யாருக்காவது இங்கே வேலை வேண்டாமான்னு கேட்பாங்க.
ஓகே.
ஒருத்தர் கூட கை தூக்க மாட்டாங்க.
<chuckles> ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ அது மாதிரி எல்லாரும் அதாவது இங்கே இந்தியாவில் நம்ம ஒரு பேசிக் அண்டர் கிராஜுவேட் டிகிரினா அதுக்கு உடனே வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பும்.
ம்.
அதுக்கு சில வேலைகள் செய்யணும் அப்படிங்கிறத அவங்களுக்கு வந்து புரிய வச்சு அதெல்லாம் பண்ணுறதுங்கிறது வந்து சில டைம் not for everybody, ஒரு 15-20% அது ஒரு டாஸ்க்காக இருக்குது. நான் எப்போவுமே ஒரு கிளாஸை வந்து 20 20 20ன்னு பிரிக்க சொல்லுவேன்.
ம்.
60 பேர் இருக்கிற கிளாஸில் 20 பேர் வந்து அவங்க நீங்கள் என்ன பண்ணாலும் பண்ணாட்டியும் ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஃபாலோ பண்ணிட்டு போயிடுவாங்க, ஜெயிச்சிருவாங்க, செஞ்சுருவாங்க, என்ன செய்யணுமோ அதை கரெக்டாகவும் செஞ்சுருவாங்க.
ஓகே. ம். போயிடுவாங்க.
அடுத்த 20 வந்து இப்படி போகலாமா அப்படி போகலாமான்னு இருக்கிறவங்க.
டைலமால
கொஞ்சம் ஒரு பாசிட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸ் கொடுத்தோன்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் சைட் போயிடுவாங்க.
ம்.
அந்த கடைசி 20 வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். இல்லை நான் நினைக்கிறது நிறைய டைம் என்னென்னா, மாணவர்களை வந்து யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு இடத்துல கைவிட்டிருப்பாங்க, நம்பிக்கை வைக்காமல் இருந்திருப்பாங்க.
ம்.
மேபி ஸ்டூடெண்ட் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை பேரண்ட்ஸாக இருக்கலாம், இல்லை ஒரு டீச்சராக கூட இருக்கலாம். ஸோ அவங்க நம்பிக்கை வைக்காத போது அந்த மாணவர்களுக்கு சாதிக்கணும், இல்லை ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லாமல் இருக்கலாம்.
ம். ஆமாம்.
ஸோ அவங்கள வந்து ஒரு பாசிட்டிவாக அவங்கள அப்ரோச் பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புஷ் கொடுக்கணும். கொடுக்கும்போது அவங்களும் இந்த சைட் போகிறது. அது எப்படி ஸ்கேல் அப் பண்ணுறதுங்கிறது தான் எங்களுடைய சேலஞ்ச் எப்போவுமே.
பார்க்க ட்ரெண்டா இருந்தாலும் உங்களுக்குள்ள பயங்கர மெச்சூர்டான ஸ்பீச் அண்ட் தாட்ஸ் இருக்கு மேம்.
Thank you.
எனக்கு ஒரு கேள்வி, இந்த பிளேஸ்மெண்ட் பத்தி தான் இருந்தது. நீங்களே அது சார்ந்தே வந்துட்டீங்க. எத்தனை percentage of placements per year வந்து நீங்க கொடுக்குறீங்க? ஒரு 100% ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு இயருக்கு எவ்வளோ பிளேஸ்மெண்ட்ஸ், எத்தனை பர்சன்டேஜ் ஆஃப் பிளேஸ்மெண்ட்ஸ் கிடைக்குது?
எங்கள் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் இன்னைக்கு நிஜமாக சொல்ல போனால் கம்பெனிஸ் இங்கே வந்து எங்களுக்கு ஆள் கொடுங்கன்னு கேட்குறாங்க.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இந்த தருணத்துல பிளேஸ்மெண்ட்ஸ் போயிட்டு இருக்கு.
இந்த தருணத்தில் இப்போ 26 பிளேஸ்மெண்ட் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம். ஓகே.
இன்னும் இந்த இயர் அகடமிக் இயரே ஸ்டார்ட் ஆகலை.
ம்.
ரொபாட்டிக்ஸ் கோர்ஸ்லேயும் பயோமெடிக்கல் இன்ஜினியர்ஸ் 2 பேரும் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ்மெண்ட் முடிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ அதாவது இந்த வருஷம் பண்ண வேண்டியது வந்து நடந்து முடிஞ்சு இப்போ ஒரு மாதத்துக்கு மேலே அவங்களுக்கு வேலை கிடச்சி. ஸோ இது மாதிரி சில துறைகள் பார்த்திங்கன்னா, இப்போது டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் நான் சொன்னேன்.
ஆமாம்.
ஒரு ஸ்டூடெண்ட்டை சேர்த்து வந்த ஒரு பேரண்ட்டு எங்கள் கம்பெனிக்கு ஆள் தேவை உங்களுக்கு, ஏதோ அட்மிஷனுக்கு வந்தவங்க வந்து டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங்க்கு யாராவது ஸ்டூடெண்ட்ஸ் முடித்தவங்க இருந்தாங்கன்னா எங்களை ரெஃபர் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம். சொல்லுங்க. ம்.
ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு துறை எடுத்துட்டிங்கன்னா அதுக்குண்டான வாய்ப்புகள் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம்.
நீங்கள் எல்லோரும் மெஜாரிட்டியாக நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, ஒரு 10 லட்சம் பேர் ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி 20 தாண்டி இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் எக்ஸாக்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நம்ம ஒரு 50 to 60% வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டட் அந்த மாதிரி தான் படித்து வர்றாங்க. So the remaining core courses வந்து 40% தான் வராங்க.
Okay ma'am.
So அதுலேயும் வந்து சில சில கோர்சஸ், இப்போ ஏரோநாட்டிக்கல் எடுத்திங்கன்னா ரொம்ப ஒரு 20 கல்லூரிகள் அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம்.
So whereas computer science or IT will be in many, almost all the colleges will have.
ஆமா.
மெக்கானிக்கலும் அதே மாதிரி தான். ஸோ அக்ரிகல்ச்சர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும்.
ம்.
ரொபாட்டிக்ஸ் அதே மாதிரி வெகு சில கல்லூரிகளில் தான் இருக்கும். என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங் சொல்லவே வேண்டாம், எங்களது ஒரு கல்லூரியில் மட்டும்தான் இருக்குது இன்றைக்கு வரைக்கும்.
ஆமாம். ம். ஆமா. நான் ரிசப்ஷன்ல நோட்ஸ் எடுக்கும்போதே ஷாக் ஆனேன் மேம்.
ஆமாம், 15 வருஷமாக நாங்கள் மட்டும்தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஸோ அதில் முடித்த மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா சொந்த business வந்து பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
ம்.
ஸோ ரீசைக்ளிங் பண்ணுறாங்க. வாட்டர் மேனேஜ்மெண்ட்னு நம்மளுடைய அலும்னை ஒருத்தர் போலண்டில் போய் முடிச்சுட்டு வந்துட்டு இங்கே வந்து கம்பெனி வச்சு இன்றைக்கு பெரிய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் அவருடைய கிளையண்ட்ஸாக இருக்குது வாட்டர் மேனேஜ்மெண்ட்டுக்கு.
ம்.
இங்கே ஒரு கம்பெனி, துபாயில் ஒரு கம்பெனி வச்சுருக்காங்க. ஸோ எது ஃப்யூச்சரிஸ்டிக் இருக்கும், நீங்கள் எடுக்கிற கோர்ஸில் உங்கள் திறமைகளை வளர்த்தணும். அதுக்கு வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம். இப்போ ஜாப்பனீஸ், ஜெர்மன், ஏன் அந்த ரெண்டு கண்ட்ரீஸ்னால் இன்ஜினியரிங் துறையில் அங்கே வேகன்சிஸ் ஜாஸ்தியாக இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் negative population growth.
Okay.
So ஏன்னா இங்கே மாதிரி ரெகுலராக நம்ம இந்த ஏஜ் ஆனால் கல்யாணம் பண்ணணும், குழந்தைங்க இருக்கணும், அந்த மாதிரி ஒரு சமுதாய கட்டுப்பாடு அங்கே இல்லாதனால ஸோ அவங்கெல்லாம் வந்து பாப்புலேஷன் க்ரோ ஆகிறதே இல்லை இப்போது.
ம், ம், ம். ம். இல்ல. ம்.
குழந்தைகள் எல்லாம் நம்ம மாதிரி இங்கே இந்தியா தான் இன்றைக்கி ஹையஸ்ட் யூத் பாப்புலேஷனில். அந்த மாதிரி இல்லை, அங்கே நெகட்டிவ் பாப்புலேஷன். இங்கேருந்து யாராவது இமிக்ரேட் பண்ணால் தான் அவங்களுக்கு பாப்புலேஷனே க்ரோ ஆகுது. அப்படி தான் வந்து அவங்களுடைய காலகட்டாயமாக இருக்குது. ஸோ அந்த கண்ட்ரீஸ்லலாம் ஆனால் நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
ம்.
All car manufacturing, robotics manufacturing. Japan பார்த்தீங்கன்னா நிறைய மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக இன்ஜினியர்ஸ் தேவைப்படுறாங்க.
ரோபோட்டிக்ஸ் படிக்கிறவங்களுக்கு ஜப்பான் வந்து மிகப்பெரிய யூஸ்ஃபுல்லான ஒரு இடமா இருக்கும்.
ஆமாம், அனிமேஷன், ரொபோட்டிக்ஸ் இந்த துறைகள்லாம் அங்கே வந்து சூப்பராக போயிட்டுருக்கு.
ம். அப்டேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் மேம் நான் கேட்கணும்னு நினைச்சேன். என்ன அப்படின்னா, நீங்க கோர்ஸ் அப்டேட்டடா வச்சிருக்கீங்க. ஒரு பக்கம் இன்ஸ்ட்ருமென்டல், ஒரு பக்கம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்கிறப்போ, ஏஐயா இருக்கட்டும், ரோபோட்டிக்ஸா இருக்கட்டும், அந்த மெடிக்கல் சயன்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்குறப்போ கோர்ஸ் அப்டேட்டட். இதுக்கான ஸ்டாஃப்ஸ் எங்கேருந்து மேம் எடுக்கிறீங்க?
<laughs> ஆமாம்.
ஏன்னா அதுக்கான அப்டேட்டான ஸ்டாஃபா இருக்கணும்ல. அது எங்கேருந்து எடுக்கிறீங்க?
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச கேள்வி என்னென்னா, நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டு.
ஓகே.
அதுக்கு முன்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ்னு ஒரு கோர்ஸே இல்லை.
ஆமா.
அதுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச் பண்ண வரல.
ம்.
அவங்க மேத்ஸு, எலக்ட்ரிக்கல் இந்த மாதிரி படித்த ஸ்டாஃப் தான் வந்து எனக்கு டீச் பண்ணாங்க.
ஆ. ஓகே.
ஸோ ஒவ்வொரு கோர்ஸுக்கும் ஒரு சேலஞ்ச் இருக்குது.
ம்.
புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய கோர்ஸ் என்விரான்மெண்டல் லக்கிலி அது வந்து ஆல்ரெடி இருந்தாங்க. என்விரான்மெண்டல் சயின்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ பிஹெச்டி இது சிவில் இன்ஜினியரிங் ஹையர் எஜுகேஷனில் இருக்குது. லைக் எம்இ அண்ட் பிஹெச்டி ஆல்ரெடி இருந்துச்சு.
ஆமா. ஆ. ம்.
பட் என்னென்னா நம்மளுடைய பிஇ டிகிரி வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். அது வந்து எல்லா பொல்யூஷனும், இப்போ ஏர் பொல்யூஷன் இதெல்லாம் வந்து முதல்ல இருந்த எம்இஓ பிஹெச்டியோ வந்து ஒன்லி இந்த சூவேஜ் ட்ரீட்மெண்ட்டு இந்த மாதிரியான ஸ்பெசிஃபிக்கான ஏரியாஸில் மட்டும்தான் இருந்தது.
ம். ம்.
ஸோ இது மாதிரி எல்லா இதுலேயும் வந்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் கண்டிப்பாக இருக்குது. இப்போது கம்ப்யூட்டர் சயின்ஸ் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க, சிவில் இன்ஜினியரிங் இருக்குது. இப்போ ஜியோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் துறையில் சிவில் இன்ஜினியரிங் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ நார்ம்ஸ் இருக்குது. அண்ணா யூனிவர்சிட்டி வந்து ஒரு வைடாக, அதாவது ஃபேக்கல்ட்டி ஆஃப் இந்த இன்ஜினியரிங் கொடுத்துட்றாங்க.
ம்.
இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ்னால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்க வந்து ஐடி டீச் பண்ணலாம், சைபர் செக்யூரிட்டி டீச் பண்ணலாம்.
ம். ம்.
ஸோ இந்த ஃபேக்கல்ட்டியில் இருக்கவங்க அதை டீச் பண்ணலாம் அப்படின்னு வந்துடுது. ஸோ அதுக்கு அவங்க அப்டேட் ஆகணும், அது கண்டிப்பாக தேவைப்படுது.
ம். ம். புரியுது, புரியுது. ம்.
என்ன சப்ஜெக்ட்ஸ் புதுசாக இருந்தாலும். ஸோ அதுக்கு நம்ம வந்து ஸ்பெஷலாக ட்ரைனிங் அண்ட் அப்டேஷனுக்கு நம்ம பண்ணி தான் ஆகணும்.
இப்போ காலேஜோட ஆம்பியன்ஸ் பார்த்தேன் மேம். ஏன்னா எல்லா காலேஜஸோட நோட்ஸ் பார்க்குறப்போ, அந்த அட்டை படத்துல ஒரு ஃபோட்டோ ஒண்ணு இருக்கும். வந்து காலேஜ்ல நின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலேஜோட அவுட்லுக் வேற மாரி இருக்கும். பட் இங்க நம்ம காலேஜ்ல இந்த அட்மாஸ்பியர வச்சுக்கிற விதம்னு ஒண்ணு இருக்கும். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஸ்டூடண்ட்ஸோட மனநிலைய கருத்துல கொண்டு நீங்க இத அப்படியே மெயின்டெயின் பண்றீங்களா?
இல்லை, அவங்க இப்போ ஏரோப்ளேன் நிற்கும் முன்னால் பார்த்தீங்கன்னா.
ஆமா, ஆமா மேம்.
ஸோ இது ஒரு ஆம்பியன்ஸ் அதை கிரியேட்.
நாங்க வரும்போதே சொல்லிட்டு வந்தோம். சூரரை போற்றிருந்தா இருக்கு, ஏர் ஏசியா அந்த இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கோம்.
நீங்கள் சூரரை போற்றுன்னு சொன்னோன்னே ஒரு விஷயம் இன்ட்ரெஸ்டிங்காக, அது கோவிட் அப்போ வந்தது தானே அந்த படம், லாக்டவுன் அப்போது.
ஆமா மேம். ம்.
ஸோ அப்போ வந்து எனக்கு மாணவர்கள் பார்க்காம ரொம்ப இதாக இருந்துச்சு.
ஓகே.
எப்பாவது வருவாங்க கொஞ்சம் பேர், ஏதாவது ஆஃபீஸ் ஒர்க்கு அந்த மாதிரி.
ம்.
ஸோ ஒரு தடவை நான் வந்தப்போ கொஞ்சம் மாணவர்கள் இருந்தாங்க, எல்லாம் ஏரோநாட்டிக்கல் மாணவர்கள் வந்தாங்க. சரி, என்ன பண்ணுறீங்க கோவிட் அப்போ அப்படின்னு. இல்லை, இந்த சூரரை போற்று படம் மாதிரி 1 ரூபாய்க்கு ஃப்ளைட்டில் போன மாதிரி 1 ரூபாய்க்கு ஸ்பேஸ் எப்படி போகிறதுன்னு ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னாங்க.
<laughs> ஆ, ஓ.
ஸோ அது மாதிரி ஒரு ஆம்பியன்ஸ், அதாவது இந்த கல்லூரிக்கு வந்தால் இது ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி ஒரு க்ரியேஷன். அண்டு ஒரு சில விஷயங்கள் வந்து மாறாமல் இருக்கிறதும் நல்லதுன்னு நினைப்போம்.
ம்.
ஒரு கிளாஸ் ரூம் அட்மாஸ்ஃபியர் இது எல்லாமே வந்து ஒரு ஆம்பியன்ஸ் அவங்களுக்கு, லேட்டஸ்ட் செமினார் ஹால்ஸு, என்ன அவங்களுக்கு தேவையோ அது. ஏன்னா இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு நம்ம இருக்கணும். ஏன்னா இன்டர்நேஷ்னல் இது வரும்போது அதுக்கு தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம காமிக்கணும் அப்படிங்கிறது. ஆம்பியன்ஸ் வந்து நம்ம வந்தாங்கன்னா பார்க்குறதுக்கு, அலும்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம அந்த அலும்னை ஃபோட்டோஸ் எல்லாம் நம்ம ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கோம்.
வச்சிருக்கீங்க. Okay ma'am.
So இன்னும் நிறையா பண்ண வேண்டிய விஷயங்கள் மனதில் இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வருவோம்.
Okay ma'am. இப்போ இந்த இன்டர்வியூ எடுக்கிறதுக்காக ஆர்என்டி பண்ணுறப்போ அலுமினைஸாக இருக்கட்டும், உங்களோட பிளேஸ்மெண்ட்ஸாக இருக்கட்டும், எவ்வளோ ரெக்கார்ட்ஸ் வச்சிருக்கீங்க? இன்னும் 10 இயர்ஸ் கழிச்சு நான் உங்களை இன்டர்வியூ பண்ண வரேன். ஒரு 2035 வரேன். என்னென்ன மாதிரியான ரெக்கார்ட்ஸ் வச்சிருப்பீங்கன்னு இமேஜின் பண்ண முடியுதா மேம்? சொல்ல முடியுமா உங்களால்?
I think alumni records will always be there. We'll be ahead of always.
okay. Okay.
So இன்னும் நிறைய கண்ட்ரீஸில் எங்கெங்கெல்லாம் நம்ம பார்க் கால் தடம் பதிச்சிருக்குங்கிற ரெக்கார்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
கண்டிப்பாக இன்னும் எத்தனை லட்சம் மாணவர்களை உருவாக்கியிருக்கோங்கிற ரெக்கார்ட்ஸ் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் எங்களுடைய அதாவது தனித்துவம் இன்னும் அதிகப்படுத்திகிட்டே இருப்போம். இது எல்லாமே நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக.
Okay ma'am. இந்த நேர்காணலோட கடைசியான ஒரு கேள்வி. கோயம்புத்தூர்ல பல கல்லூரிகள் இருக்கும்போது, தமிழகத்தில் பல பொறியியல் கல்லூரிகள் இருக்கும்போதும், பார்க் கல்லூரியை நீங்கள் தேர்ந்தெடுங்க அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்கிறீங்க அப்படின்னா, எதற்காக இங்கே தேர்ந்தெடுக்கணும், எதுக்காக வந்து படிக்கணும்?
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் பேரண்ட்ஸ்க்கு எப்போவுமே சொல்கிற விஷயம், ஒரு நல்ல எஜுகேஷன். நீங்கள் வாங்கி கொடுக்குற சொத்து, நகைகள், எந்த காரு, என்ன ஃபிசிக்கலாக என்ன வாங்கி கொடுத்தாலும் அது அவங்க கூடவே இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
அதெல்லாம் ஒரு குட் எஜுகேஷன் அது வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு எப்போவுமே கூட வரும். அது லைஃப் லாங் இருக்கும், அந்த கான்ஃபிடென்ஸும் இருக்கும்.
ம்.
ஏன் பார்க்கு வரணுன்னா, நாளைக்கு என்ன தேவையோ அதை உணர்ந்து கொடுக்கக்கூடிய ஒரு கல்லூரியாக நாங்கள் இருக்கோம். ஸோ மாணவர்கள் இங்கே வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள வந்து வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
ம்.
So and quality with affordability, இது மாதிரி எங்களுடைய quality of education and the affordability of fees and also scholarships we discussed. So these are all the things that one should think of coming here அப்படிங்கிறது நான் உறுதியாக இருக்கேன்.
அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
இந்த வாசல் வழியா வந்துட்டாங்கன்னா, அவங்க வெளிய போகும்போது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு என்ஜினியரா கண்டிப்பா இருப்பாங்க.
ஸ்டூடெண்ட்டாக வாங்க, நல்ல ஒரு இன்ஜினியர் அண்ட் எம்ப்ளாயாக போங்க அப்படின்ற ஒரு வார்த்தை.
ஆமா. கண்டிப்பா.
ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா, படிப்பு சார்ந்தும் படித்தவங்க கிட்ட சார்ந்தும் பேசுகிறப்போ எப்போதுமே உங்களோட டைம் வந்து வேல்யூபிளாக மாறும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த ஒரு டைமை வந்து நான் ரொம்ப வேல்யூபிளாக கருதுறேன். நீங்கள் உங்களோட டைம் ஒதுக்கி இவ்வளோ நேரம் நேர்காணல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இன்னும் பல்வேறு சாதனையாளர்களை நீங்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாலை முரசு தொலைக்காட்சி சார்பாக வாழ்த்துறோம் மேம்.
ஷூர். நன்றி.
நன்றி ma'am.
Thank you.